Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டை தேவையில்லை, அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாற்று வழி கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுலேருந்து ஒரு அதிரடியான அறிவிப்பு ஒன்று வெளியே இருக்குது. ஸோ அந்த அறிவிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டையை கையில் வைத்துக்கொண்டு அலைவதற்கு பதிலாக மாற்று வழி வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து ஒன்று அறிமுகம் செஞ்சுருக்காங்க. ஸோ முற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா இது தனிநபர் பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்காக இது வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல், காலேஜில் தொடங்கி வங்கி புக்கு, பாஸ்போர்ட் விண்ணப்பம், இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அரசு சேவைகளாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே இந்த ஆதார் அட்டை அப்படிங்கிறது ஒரு அவசியமாகவே இருக்குது. இப்போ நம்ம திடீர் பயணம் ஏதாவது மேற்கொள்கிறோம், வெளியூர்களுக்கு ஹோட்டலில் தங்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஆதார் அப்படிங்கிறது இப்போ எல்லாமே கேட்குறாங்க. ஸோ அதனால் ஆதார் அப்படிங்கிறது கட்டாய ஒரு ஆவணமாகவே இருக்குது. மக்கள் செல்லும் எல்லா இடங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆதார் அட்டை எடுத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த தனிப்பட்ட தரவுகளை திருடப்படுவது இப்போ வாடிக்கையாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம ஹோட்டலில் எங்காவது கொடுக்குறோம் நம்மளோட ஆதார் அப்படின்னா, ஸோ அதன் மூலமாக நம்மளோட ஹேக் பண்ணி நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டு எல்லாமே வந்து ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க, எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையை முடிவெட்டுவதற்கு ஒன்றிய அரசு மற்றும் ஆதார் ஆணையம் உதவியுடன் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் செயலி ஒன்றை சோதனை அடிப்படையில் அறிமுகம் செய்துள்ளது. இது பார்ப்பதற்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் பண பரிவர்த்தனை செயலி போல் காட்சியளிக்கிறது. இதனை கியூஆர் கோடு மற்றும் முக அடையாளம், அதாவது ஏஐ தொழில்நுட்பம் மூலம் தனிநபர் பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூறு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா தர பாதுகாப்புக்காக ஆதார் செயலி பயனாளர்கள் எப்படி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்ற தகவலையும் ஒன்றிய அரசு வந்து தற்போது வெளியிட்டு, அதன்படி கூகுள் பிளே ஸ்டோரில் போயிட்டு, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆப்பிள் யூஸராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆப் ஸ்டோரில் போயிட்டு எம் ஆதார் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதில் ஒரு அப்ளிகேஷன் வரும் எம் ஆதார் அப்படின்ட்டு. அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பன்னிரெண்டு இலக்க ஆதார் நம்பர் கேட்கும், அதனோட பதிவு செய்த மொபைல் நம்பர் கேட்கும். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த இ ஆதார் அட்டை பிடிஎஃப் வடிவில் வந்து பதிவிறக்கம் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆதார் பீட்டா வெர்ஷன் செயலி அறிமுகத்தால் இனி ஒவ்வொரு இடங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து நம்ம ஆதாரை நம்ம எடுத்துகிட்டு போகணும், ஆதார் நகலை எடுத்துகிட்டு செல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்காது அப்படிங்கிறாங்க. ஸோ முக அடையாளம் மூலம் மட்டுமே இந்த செயலி வந்து இயக்கப்படும் அப்படிங்கிற காரணத்தினால நூறு சதவீத தரவுகள் பாதுகாப்புடன் தேவையான தகவல்களை மட்டுமே செயலி வழங்கும் என்றும் ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா மாஸ்க் ஆதார், அதாவது உங்களோட last four digit Aadhaar number மட்டும்தான் தெரிகிற மாதிரி உங்களோட மாஸ்க் ஆதார் மட்டும்தான் அதில் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாஸ்க் ஆதார் மூலமாக எடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தரவுகள் திருடப்படுது, இதெல்லாம் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது சோதனை அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செயலி, அதாவது ஆதார் பீட்டர் வெர்ஷனை வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஆதார் செயலிக்கு ஒரு நல்ல வரவேற்பு இப்போ கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த செயலியை அனைத்து பயனாளர்களுக்கும் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா விரிவுபடுத்தப்படும் வகையில் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த செயலி வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இனிமேல் ஆதாரை எங்கேயுமே எடுத்துகிட்டு போக தேவையில்லை. சப்போஸ் உங்களோட பர்ஸில் இருக்குது அப்படின்னா அந்த ஆதார் ஏதாவது மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துலேயே நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட தரவுகள் திருடப்படலாம்.
ஒருவேளை அதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் மூலமாக அதை ஹேக் பண்ணி நம்மளோட மணியை வந்து அவங்க எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் மூலமாகவே ஸோ நீங்கள் அனைத்து தரவுகளையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆதார் பீட்டா வெர்ஷன் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது ஃபேஸ் ரீடர் மூலம் தான் டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take.